தாம்பரத்தில் இருக்க ரயில்வே ஸ்டேஷனில் வந்து பராமரிப்பு காரணமாக வந்து நிறைய மின்சார ரயில் வந்து ரத்து செய்யப்பட்டிருந்தது. ஊருக்கு போகிற ட்ரெயினை வந்து ரூட்டே மாற்றி விட்டுருக்காங்க. ரெகுலராக ட்ரெயினுக்கு வந்து இயக்கப்படுதா இல்லையான்னு சொல்லி நிறைய பேருக்கு டவுட் இருந்தது. கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு பதினஞ்சு இருபது நாள் ஆயிடுச்சு. இன்னமும் நிறைய பேர் டவுட் இருக்குது. ஏன்னா காலையில் ரெகுலராக வந்து மின்சார ரயில் வந்து பத்தே கால் வரைக்கும் வந்து நார்மலாக வந்து இயக்கப்படுது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து மதியம் ஒன்று நாற்பது வந்து இரவு பதினொன்னே கால் வரைக்கும் வந்து நார்மலாக வந்து இயக்கப்படும்ன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த மின்சார ரயில் வந்து இயக்கப்படாத நேரம் எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா வந்து காலையில் பத்தே காலுக்கு அப்புறமாவும் மதியம் வந்து ஒன்று நாற்பதுக்குள்ளே வந்து எந்த ஒரு மின்சார ரயிலும் வந்து இந்த தளங்களில் வந்து இயக்கப்படல. கிட்டத்தட்ட இந்த மூன்றரை மணி நேரத்தை தவிர்த்து மீதி எல்லா நேரத்துலையும் வந்து ஆஸ் யூஷுவல் வந்து மின்சார ரயில்கள் இயக்கப்பட்டு தான் இருக்குது. பீச் ஸ்டேஷன் வந்து பல்லாவரத்துக்கும் பல்லாவரத்துலேருந்து பீச் ஸ்டேஷனுக்கும் இருபது நிமிட இடைவேளையில் வந்து சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுதுன்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணிருக்கு. அதே இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா கூடுவாஞ்சேரியிலேருந்து செங்கல்பட்டுக்கும் செங்கல்பட்டுலேருந்து கூடுவாஞ்சேரிக்கும் இருபத்தஞ்சு நிமிஷம் இடைவெளியில் வந்து ரெகுலராக வந்து ட்ரெயின்கள் வந்து இயக்கப்படும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தாம்பரம் ரயில் நிலையத்தில் வந்து நடக்கிறது பராமரிப்பு பணியே அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பராமரிப்பு பணி கிடையாது. இது சென்ட்ரல் ஸ்டேஷன் மாதிரியோ இல்லை Egmore ஸ்டேஷன் மாதிரியோ இது டெவலப் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ட்ராக்ஸ் வந்து போட்டுட்டு இருக்காங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அதுவும் இல்லாமல் நம்ம தென் தமிழகத்துக்கு எல்லா ரயிலும் வந்து இந்த வழியாக தான் வந்து போகுது. அதனால் கண்டிப்பாக அதை டெவலப் பண்ணி ஆகணும், ஃபியூச்சரில் கொஞ்சம் நெருக்கடி ஆகிடும்ன்ற மாதிரி கன்சிடர் பண்ணி அவங்க வந்து டெவலப்பிங் ப்ராசஸை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.